Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஒரு சாதா ப்ளவுஸு 6 ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த 6 கலர்னால் இந்த கத்திரிக்காய் கலர் மட்டும் 2 கலரும் ஒரே மாதிரியே இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் லைட்டாக தான் டிஃப்ரெண்ட் இருக்குது. இதில் ஆல்ட்ரேஷன் ஒர்க் பார்த்தீங்கன்னா கை எக்ஸ்ட்ரா 1 இன்ச்சும் இடுப்பு வந்து ஒரு தையல் லூஸும் வந்து பண்ண சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இதுக்கான நூலையும் நான் வந்து காலையிலே எடுத்துட்டேன். இதில் வந்து ஒரு 2 நூல் என்கிட்ட கம்மியாக இருக்குது. இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணுற டைமே பார்த்தீங்க அப்படின்னா 1:48, கிட்டத்தட்ட வந்து 2 மணி பக்கமாக ஆயிடுச்சு. ஏன் இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, காலையில் 9 மணிக்கு குழந்தைங்க ஸ்கூலுக்கு கிளம்புனதுக்கு அப்புறமேலு நேற்று தைச்ச ப்ளவுஸில் ஆல்ரெடி வந்து அது முடிக்கும் போதே எனக்கு வந்து 10 மணி ஆயிடுச்சு. அதனால அதுக்கு நான் கொக்கி கட்டாமல் தான் வச்சுருந்தேன். மார்னிங் தான் வந்து அவங்க குழந்தைங்கள ஸ்கூல் போனதுக்கு அப்புறமேலு நான் வந்து கொக்கி கட்டி அதை டெலிவரிக்கு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் மேற்கொண்டு வீட்டில் இருக்கிற ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு பாத்திரம் கழுவுறது, வீடு கூட்டுறது, அதுக்கப்புறம் நம்ம ரெடியாகி வந்து ஸ்டிச் பண்ணுறது, இந்த மாதிரி வந்து துணியெல்லாம் வாஷ் பண்ணுறது, இந்த மாதிரி வந்து துணியெல்லாம் வந்து நம்ம கையில் தான் வந்து துவைக்கிறோம் அப்படிங்கிறனால அதுக்கான டைமும் வந்து கொஞ்சம் ஆகும். அதனால் இந்த ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு நான் இன்றைக்கி ஸ்டிச் பண்ண வர்றதுக்கு இது கொஞ்சம் டயர்டாகவே இருந்தது. எல்லாமே கொஞ்சம் சுறுசுறுப்பு இல்லாமல் சோம்பேறித்தனமாக தான் செஞ்சிட்ருந்தேன். 2 மணி பக்கமே ஆயிடுச்சு. எனக்கு தெரியும் இன்றைக்கி வந்து 6 ப்ளவுஸை நான் எப்படியா இருந்தாலும் ஸ்டிச் பண்ணி முடிச்சிடணும் அப்படின்னு. இருந்தாலுமே லேட் ஆயிடுச்சு. நான் வந்து இப்போ அளவு வந்து போட்டுட்ருக்கிறேன். இந்த 6 ப்ளவுஸுமே ஒரே அளவு தான், நம்ம வந்து ஒட்டுக்காவே அளவு போட்டுக்கலாம். இருந்தாலும் போன தடவையே வந்து கஸ்டமர் வந்து கழுத்து வந்து லைட்டாக கொஞ்சம் கோணையாக இருக்குது அப்படின்னு, ஒரு பக்கம் இழுத்துட்டு இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா வந்து நான் இந்த மாதிரி ஒட்டுக்கா போட்டு கட் பண்ணி அதில் எங்கேயாவது துணி வந்து சரியாக இதாகாமல் அந்த மாதிரி ஆயிடுச்சா என்னன்னு தெரியல. அதனால சரி நம்ம ஃபஸ்ட்டு ஒரு ப்ளவுஸ் மட்டும் கட்டிங் பண்ணி எடுத்துக்கலாம், அதை வச்சு மீதியெல்லாம் அப்படியே நம்ம வந்து காப்பி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா தான் நான் வந்து இந்த தடவை கட் பண்ணுறேன். நம்ம அப்படியே மீறி போட்டாலும் 2 2 ப்ளவுஸ் பண்ணலாம். இல்லைன்னா 3 பண்ணுறோம் அப்படின்னாலும் நம்மளால் சிசர் வச்சு நம்மளால் அந்த கிளாத்தை கட் பண்ணவும் முடியாது, ரொம்ப மொத்தமாக இருக்கிற மாதிரி இருக்கும். கத்திரிக்கோல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 6 மாதத்துக்கு ஒரு தடவை வந்து சாணம் பிடிச்சி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு ஸ்டிச் கட் பண்ணுறதுக்கே ரொம்ப ஆசையாக இருக்கும். நான் வந்து அப்படி தான் பண்ணுவேன். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தையல் மிஷின் இருந்தால் போதும், ஒரு நாளைக்கு நம்ம வந்து ஒரு 500 ரூபாய்க்கு குறைவு இல்லாமல் நம்மளால் வந்து தைக்க முடியும். அது நம்ம வீட்டில் தைக்கிறோமோ கடையில் தைக்கிறோமோ, நம்ம வந்து வீட்லேயே ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா நமக்கு கடை வாடகை, கரண்ட் பில் இது எல்லாமே மீதி அலைச்சல் ரொம்ப ரொம்ப கம்மியாகும். இல்லைன்னா நம்ம இங்கே வீட்டில் இருக்கிற ஒர்க்கையும் பார்த்துட்டு கடைக்கு கிளம்பி போய் அங்கேயும் ஸ்டிச் பண்ணணும், எல்லாமே பண்ணணும். அதனால வந்து அந்த அலைச்சல் ரொம்ப ரொம்ப மீதி ஆகும். கடை வாடகை, கரண்ட் பில் இது எல்லாத்தையும் விட அலைச்சல் ரொம்ப கம்மியாகும். நம்ம வீட்டு வேலையை பார்த்துட்டு பிள்ளைங்களையும் பார்த்துட்டு நம்ம வந்து நமக்கான தொழிலையும் பார்த்துக்கலாம்.
அதுக்கு வந்து ஒரு பெஸ்ட்டான ஒரு ஜாப் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டிச்சிங் தான். ஸ்டிச்சிங் பண்ண தெரிஞ்சாலே போதும். நம்மக்கிட்ட ஒரு மிஷின் இருந்தாலே போதும். நமக்கு என்னென்ன தைக்க தெரியுமோ அது எல்லாமே நம்ம வந்து தைக்கலாம். ஒன்று ஆல்ட்ரேஷன் வாங்கி செஞ்சு கொடுக்கலாம். இதெல்லாம் எப்படிங்க நடக்கும் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஆரம்பத்தில் வந்து இப்போ நம்ம சொல்கிறப்ப அது ஒரு இதாக தான் தெரியும், அந்த மாதிரி நடக்காது அப்படின்னு தான் தெரியும். ஆனால் அந்த மாதிரி எல்லாம் நடக்கும்போது மட்டும்தான் வந்து தெரியும் நம்ம இதை வச்சும் வந்து பொழைச்சிக்கலாம் அப்படிங்கிறது. அதே மாதிரி உங்களுக்கு தைக்க தெரியும் அப்படின்னா நீங்கள் வந்து ஆல்ட்ரேஷன் எல்லாம் ஃபஸ்ட்டு வாங்கி ஸ்டிச் பண்ணி கொடுங்க. கொஞ்ச நாள் ஆக ஆக அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் அங்கே போனால் பல ஸ்டிச் தருவாங்க அப்படின்னு கூட அவங்களுக்கு தெரிய வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்டிச்சிங் பண்ண தெரியும்னா ஸ்டிச்சிங் பண்ணுறதையும் அதையும் பாருங்கள். கிளாஸ் எடுக்கிறீங்க அப்படின்னாலும் கிளாஸ் எடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னாலும் நீங்கள் இந்த இப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கர்ட்டு, லேஸ் ஒர்க் பண்ணுறது அந்த மாதிரி நிறைய ஒர்க் வந்து நமக்கு வந்து வீடு தேடி வந்து கொண்டு வந்து கொடுக்குறாங்க. தெரிஞ்சவங்க யார் அதெல்லாம் நம்ம ஆர்டர் மாதிரி எடுத்து ஸ்டிச் பண்ணும்போது நமக்கு அதில் கொஞ்சம் வந்து கம்மியாக தான் கொடுப்பாங்க அமௌண்ட்டு. ஆனால் வேலை வந்து தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரியும் ஏதாவது உங்களுக்கு கிடைக்குமான்னு பார்க்கலாம் நீங்கள். ஆனால் வந்து மெயின் நீங்கள் ஒரு மிஷின் இருந்தால் போதும், தைக்க தெரிஞ்சதுன்னா போதும். நீங்கள் வந்து ப்ளவுஸு நான் இப்போதைக்கு நீங்கள் வந்து இன்னைக்கு மொபைல்லையே பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து வந்துருச்சு. ப்ளவுஸு, சுடிதாரு எல்லாமே எப்படி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறது முதல் கொண்டு எல்லாமே சொல்லித்தராங்க. நம்ம கிளாஸ் போகவே தேவையில்லை. நமக்கு புரிகிற மாதிரி யார் சொல்லித்தராங்களோ அவங்களோட வீடியோஸ் பார்த்து நம்ம வந்து கற்றுக்கலாம். இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாத்துக்குமே இருக்கக்கூடிய ஒரு பெரிய சந்தேகம் என்னவா இருக்குன்னா, இப்போ வந்து நான் ஒரு நாளைக்கு 6-7 ப்ளவுஸ் தைக்கிறேன் அப்படின்னா அப்போ இந்த வீட்டில் இருக்கிற ஒர்க்கெல்லாம் என்ன பண்ணுறது, அப்போ அந்த வேலையெல்லாம் இருக்கும்ல, அது வந்து யாராவது என்னை ஹெல்ப் பண்ணுவாங்களா அப்படின்னு கூட நீங்கள் வந்து தோணும் உங்களுக்கு. எனக்குமே வந்து யாராவது வந்து ஒரு நாளைக்கு இத்தனை ப்ளவுஸ் தைச்சாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப அவங்களுக்கெல்லாம் வேலை செஞ்சு தரதுக்கு யாராவது ஆள் இருப்பாங்க, நமக்கு யார் இருக்கா அப்படின்னு தான் வந்து தோணும். கண்டிப்பாலுமே வந்து எனக்கு யாருமே வந்து ஹெல்ப் பண்ணுறது கிடையாது. எவ்வளோ ஒர்க்கு இருந்தாலுமே வந்து நானே தான் எல்லாமே பார்த்துக்கிறது. முதல்ல எல்லாமே வந்து வேலை செய்கிறதுக்கு கொஞ்சம் சலுப்பாக சோம்பேறித்தனமாக இருக்கும். அழுதுருக்கிறேன், ஐயோ என்னடா இவ்வளோ வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி. ஆனால் வந்து கொஞ்சம் நாளாக நாளாக நம்ம வேலையை நம்ம தான் பார்த்தாகணும். நமக்குன்னு யாரும் வந்து எதுவும் பண்ண போகிறது இல்லை. அது கடந்தாலுமே அதை நம்ம தான் செஞ்சாகணும். அதை அப்பப்பவே செஞ்சுட்டோம் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் வேலை கம்மியாகும். நம்ம வந்து சேர்த்தி வச்சு செய்யறதுக்கு பதிலாக அந்த மாதிரி செஞ்சுட்டு போயிடலாம் அப்படின்னு தோணும். அதனால வந்து சிங்க்கில் பாத்திரம் கிடந்தாலுமே சரி, துணி சேர்ந்தாலுமே சரி, துணியெல்லாம் டெய்லி டெய்லி வாஷ் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் வேலை கம்மியாகும். ஒரு 2 நாள் 3 நாள் சேர்த்து வச்சு துவைக்கிறப்ப நம்மளும் டயர்ட் ஆயிடுவோம்.
கொஞ்சம் இதாகவும் இருக்கும், சிரமமாகவும் இருக்கும். டெய்லியும் துவைச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கொஞ்சம் வேலையும் கம்மியாகும். பாத்திரமும் வந்து சேர சேர அப்பப்பவே ரெண்டு ரெண்டு பாத்திரமா இருக்கும்போது கழுவி வச்சிட்டோம் அப்படின்னா அதுவும் நமக்கு வந்து வேலை வந்து முடிஞ்சிரும். அது மாதிரி தான் அந்த வீடு கூட்டுறது, அப்புறமேலு வந்து மற்ற க்ளீனிங்கு, இது எல்லாமே வந்து கொஞ்சம் அப்பப்பவே பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா, இன்றைக்கி நான் இந்த ப்ளவுஸ் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறதுக்குள்ளார மட்டும் எனக்கு இடையில எவ்வளோ வேலை இருந்தது அப்படின்னு நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் முதலே சொல்லிட்டேன், நேத்திட்ட ப்ளவுஸையும் வந்து அதுக்கு கொக்கி கட்டுறது, எம்மிங் பண்ணுறது, அந்த ஒர்க்கெல்லாம் முடித்து நான் வந்து டெலிவரிக்கு கொடுத்து விட்டுட்டேன். அதுக்கப்புறமேல் தான் வந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு, பாத்திரம் கழுவிட்டு, துணி வாஷ் பண்ணிவிட்டு, நான் ரெடி ஆகிட்டு நான் வந்து ஸ்டிச் பண்ண உட்காரும்போது 2 மணி ஆயிடுச்சு. இன்னும் 2 மணி நேரத்தில் குழந்தைங்க வந்துடுவாங்க, அவங்கள வந்து கூப்பிட்டு வர போகணும். இடையில பார்த்தீங்க அப்படின்னா 1 மணி 2 மணிக்காட்ட எங்கள் மாமியார் வருவாங்க, அவங்கள போய் கூப்பிட்டு வரணும். அப்படி வந்து இடையில இடையில மிஷினை விட்டு எந்திரிக்கிற மாதிரி இருக்கும், ஏதாவது ஒரு வேலை வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இருக்கும்போதும் வந்து நம்ம வந்து அதையெல்லாம் தாண்டி தான் வந்து ஸ்டிச் பண்ணணும். இப்போ 2 மணிக்கு தான் நான் தைக்க உட்கார்றேன். எங்கள் மாமியார் இருக்காங்க, அவங்க வந்து பூ வியாபாரம். அவங்க வந்து காலையில் 4 மணிக்கு போனாங்க அப்படின்னா அந்த பூவெல்லாம் விற்றுட்டு திருப்பி வந்து 1 மணி 2 மணிக்காட்ட வந்து வருவாங்க. அப்படி வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு திருப்பியும் பூ வாங்கிட்டு வருவாங்க. வாங்கிட்டு வந்து அவங்க வந்து பூ கட்டுவாங்க. அவங்க வந்து அவங்களுக்கு அந்த வேலையே சரியா போயிடும். எங்கள் பொண்ணு முதல்ல எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தா அப்படியே. ஆனால் இப்பெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் பாப்பாக்கே வந்து ஸ்டடி ஒர்க்கே சரியா இருக்குது அப்படிங்கிறதுனால அந்த எங்கள் பாப்பாவோட ஒர்க்கு எங்கள் பாப்பாவுக்கு சரியா இருக்குது. ஹஸ்பண்ட் பார்த்தீங்க அப்படின்னா மெட்டீரியல் ஷாப் வச்சுருக்கிறாங்க. அவர் ஜென்ட்ஸ் டெய்லராக இருந்தார், இப்போ மெட்டீரியல் ஷாப் வச்சுருக்கோம். அதனால் அவருக்கு அவரோட வேலையும் சரியாக இருக்கும். காலையில் அவர் ரெடியாகி எனக்காக வந்து இந்த மாதிரி ப்ளவுசஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு வந்து கொடுக்கறது, டெலிவரி கொடுக்கறது, கொடுத்துட்டு அப்புறம் அவர் கடைக்கு போகணும், அவருக்கு அவரோட வேலை சரியாக இருக்கும். அந்த மாதிரி என் சின்ன பையன் இருக்கான், அவன் வந்து 3rd standard படிக்கிறான். அவன் மட்டும்தான் எனக்கு வேலை வைக்கிறது அதிகமாக. அவனையும் வந்து நான் வந்து பார்க்கணும். அதுக்கு இடையில பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நான் வந்து ஒரு ப்ளவுஸ் தான் தைச்சி முடித்தேன். நான் வந்து ஒரு ப்ளவுஸ்க்கு 1 மணி நேரம் அப்படின்னு தான் வந்து கணக்கு போட்டிருந்தேன். எனக்கு ஒரு 6 மணி நேரம் கிடச்சா இந்த 6 ப்ளவுஸையும் முடிச்சிடலாம். கொக்கி கட்டுறது, எம்மிங் பண்ணுறது கூட வந்து அப்புறமே பார்த்துக்கலாம். ஏன்னா இந்த ப்ளவுஸ் கொஞ்சம் பெரிய ப்ளவுஸு, ஸ்டிச் பண்ணி முடிக்கிறதுக்கு இப்போ நார்மலாக இருக்கிற ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு அரை மணி நேரம் ஆகுது அப்படின்னா இந்த ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு எனக்கு 45 நிமிஷம் டு 50 நிமிஷம் வந்து ஆகுது. அது இல்லாமல் பட்டிக்கு துணி பத்தல, பட்டிக்கு வேற நம்ம நான் இருக்கிற கலருக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்து போடணும். ஏன்னா ஒரு சிலரெல்லாம் நம்ம வேற மாதிரி துணி கொடுத்துட்டோம் அப்படின்னா வந்து உள்ளே இருக்கிறதெல்லாம் வெளியில தெரியுது, குத்துற மாதிரி இருக்குது அப்படின்லாம் சொல்லுவாங்க. இந்த கலர் ஒரு மாதிரி இருக்குது, இது வந்து திரும்பிக்கிச்சுன்னா அந்த உள்ளே இருக்கிற துணி தெரியுது அப்படின்லாம் வந்து நிறைய சொல்லுவாங்க. அதனால வந்து நான் அதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து பார்த்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுவேன். சப்போஸ் வந்து வேற கலரே வந்தாலுமே வந்து அவங்களுக்கு போடும்போது பட்டி திரும்புற மாதிரி இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு வந்து அதே அந்த பட்டி துணியே வந்து கொஞ்சம் வர மாதிரி தான் நான் வந்து பார்த்து கட் பண்ணுவேன். பாருங்கள், இந்த 2 ப்ளவுஸ்லையுமே பாருங்கள், நான் வந்து பட்டிக்கு சேம் அதே கலர் தான் கொடுத்துருக்குறேன். இதுக்கு இப்போ 4 மணி ஆகுது. நான் வந்து குழந்தைங்கள கூப்பிட்டு வர போகணும். இடையில என்கிட்ட 2 நூல் வேற இல்லை, ஒரு 2 மீட்டர் லைனிங் வேற வேணும். அதையும் வாங்கிட்டு அந்த 2 கலர் நூலையும் வாங்கிட்டு அதுக்கப்புறமேலு அப்படியே அவங்கள கூட்டிட்டு வரும்போது வந்து திருப்பியும் வந்து டீ டைம் ஆயிரும். 5 மணி ஆயிரும். 4 மணிக்கு போனாலே அவங்கள கூட்டிட்டு இந்த ஒர்க்கை பார்த்துட்டு நம்ம வரப்ப 5 மணி ஆயிடுது. 5 மணிக்கு மேலே அப்படியே வந்து காஃபி போட்டு குடிச்சிட்டு திருப்பியும் வந்து இன்னைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை நேற்று அப்படிங்கிறதுனால வந்து முருகன் கோயிலுக்கு போகிறதுக்காக நான் வந்து கோயிலுக்கு போகணும் அப்படின்னு தோணும். அதனால போவேன். எவ்வளோ வேலை இருந்தாலும் சரி போயிட்டு வரலாம் அப்படின்னு. வேலை இருக்குதுன்னு தெரியும், இருந்தாலுமே வந்து நம்ம இந்த மாதிரி எவ்வளோ வேலை செஞ்சாலுமே நம்ம கொஞ்சம் வெளியில் போயிட்டு வந்தோம் அப்படின்னா, நமக்கு பிடிச்ச இடத்துக்கு போனோம் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் மனசு வந்து ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும். அது வந்து நீங்கள் பண்ணி பாருங்க, அப்போ தான் வந்து உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை நீங்கள் வந்து செய்யுங்க. ஏன்னா எப்பயுமே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு இதாக தான் இருக்கும், இறுக்கமாக இருக்கிற மாதிரி இருக்கும். எங்கேயுமே போக முடியல, வர முடியல. அதுவும் நம்ம வந்து கடையாக இருந்தால் கூட டெய்லியும் கடைக்கு போகிறோம், 4 பேர் பார்ப்போம் வருவாங்க. நம்ம வந்து வீட்டில் ஸ்டிச் பண்ணுறோம் அப்படிங்கிறனால எனக்கு நிறைய பேர் யாருமே வீட்டிலலாம் கொண்டு வந்து கொடுக்க மாட்டாங்க. எல்லாமே door step order and delivery தான். அதனால வீட்டில் நான் மட்டும்தான் வந்து அதிகமாக இருக்கிறது, ஸ்டிச் பண்ணுறதுமே வந்து அது கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்கும். அப்படிங்கிறதுனால எனக்கு கோயிலுக்கு போகணும்னு தோணும். அதனால வந்து செவ்வாய்க்கிழமையில கோயிலுக்கு போவோம். அப்புறம் தண்ணி வேற இல்லை அப்படிங்கிறனால தண்ணியும் கொண்டு வரணும். அப்படியே ஈவினிங் டைமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் காஃபி போடும்போதே வந்து நைட்டு டின்னருக்கு சட்னி ரெடி பண்ணி மாவு எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு தான் வந்து தண்ணி கொண்டு வந்துட்டு அப்படியே வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு போனேன். போகிற நேரம் பார்த்தீங்க அப்படின்னா பாதியில் வந்து வண்டி வேற பஞ்சர் ஆயிடுச்சு. கொஞ்சம் தூரம் தள்ளிட்டு போய் தான் வந்து வண்டி பஞ்சர் போட்டு திருப்பி கோயிலுக்கு போயிட்டு திரும்ப வரும்போது தண்ணி பிடிச்சிட்டு வரப்ப நான் ஒரு 6 மணிக்கு போகிறோம், 7 மணிக்கெல்லாம் வந்துடலாம் அப்படின்னு நினச்சிட்டு தான் போனேன். ஆனால் வந்து 8 மணி ஆயிடுச்சு. வந்து டின்னரை முடிச்சுட்டு திருப்பி வந்து உக்காந்து ஸ்டிச் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா எனக்கு இன்னுமே பெண்டிங் 3 ப்ளவுசஸ் இருந்தது. 3 ப்ளவுசஸையும் நான் வந்து இதுதான் நான் வந்து ஸ்டிச் பண்ணிட்டு இருக்கிற 3வது ப்ளவுஸு. இதுக்கு மேலே தான் வந்து டின்னர் முடிச்சுட்டு தான் வந்து நான் 8:15 வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பித்தேன். சரியாக ஒரு ப்ளவுஸை முடிக்கும்போது 9 மணி ஆயிடுச்சு. 4வது ப்ளவுஸை முடிக்கும்போது, இந்த ரெட் ப்ளவுஸ் முடிக்கும்போது 9 மணி ஆயிடுச்சு. அடுத்த ப்ளவுஸையும் அப்பயுமே ஒவ்வொரு ப்ளவுஸாக தான் வந்து மார்க் பண்ணி நான் வந்து ஸ்டிச் பண்ணிட்டு கட் பண்ணி எடுத்துகிட்டு ஸ்டிச் பண்ணுறேன். அடுத்த ப்ளவுஸை முடிக்கும்போது கிட்டத்தட்ட வந்து 10 மணிக்கு பக்கமாக ஆயிடுச்சு. 9:50 9:55 அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கு அடுத்த ப்ளவுஸை எடுத்து நான் வந்து முடிக்கும்போது 10:45, 10:30 to 10:45 கிட்டவே இருக்கும். ஆனால் வந்து தொடர்ந்து நான் அந்த 3 மணி நேரத்தில் 8:15 to ஒரு 11 மணிக்குள்ளார அந்த 3 ப்ளவுஸையுமே வந்து நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். எனக்கு கொஞ்சம் எந்திரிக்காம நான் நம்மளோட வேலையை பார்க்குற மாதிரி டைம் வந்து கிடச்சிது அப்படின்னா நம்ம வந்து இந்த நைட் டைமில் நமக்கு கொஞ்சம் இதாக தான் இருக்கும். அதுக்கு மேலே வந்து டின்னர் முடிச்சுட்டா வந்து வேறு எந்த ஒர்க்குமே இருக்காது. அப்போ நம்ம கொஞ்சம் ஸ்பீடாக வந்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். காலையிலேருந்து சாயந்தரம் வரையும் பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ வேலை இருக்குது. இன்னும் திருப்பியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இன்றைக்கே நம்ம கொக்கி கட்டி எம்மிங் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அடுத்த நாள் வேலையில் சேராது. ஆனால் வந்து இதை வந்து நம்ம முடிக்கும் போதே 11 மணி பக்கம் ஆயிடுச்சு. செம டயர்ட் ஆயிடுச்சு. ரொம்ப பேக் பெயின். அப்பப்போ விட்டா படுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஏன் இவ்வளோ ரிஸ்க்காக செய்யணும் அப்படின்னா அடுத்தடுத்து தொடர்ந்து வேலை இருக்குது. அது டைமிங் வந்து எதுவுமே வந்து தள்ளி போடவும் முடியாது. அதனால வந்து கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து தான் வந்து ஸ்டிச் பண்ண வேண்டியதாக இருக்குது. போன வாரத்தில் எல்லாமே சும்மா தான் இருந்தேன், இவ்வளோ வேலைலாம் அதிகமாக இல்லை. அதனால வேலை இருக்கும்போது நம்ம வந்து செஞ்சுக்கிட்டா பரவாயில்லை. அதுக்காக தான் இன்னைக்கு நான் உங்களோட இந்த வீடியோ ஷேர் பண்ணியிருந்தேன். அதனால நீங்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேலை இருக்கும்போதே வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. யாருக்குமே வந்து வேலை இல்லை, நமக்கெல்லாம் யாரும் ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இதாக இருக்காதீங்க. உங்களோட வேலையை நீங்கள் தான் செய்யணும். அதனால அதுக்கு தகுந்த மாதிரி டைமை ஒதுக்கி நீங்கள் வந்து வேலை செய்யுங்க. அதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சது எல்லாமே வந்து செய்யுங்க. வேலை இருக்குது அப்படிங்கிறதுக்காக வந்து அதையவே பார்த்துட்டு இருக்காதீங்க. வேலையும் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்ச ஒர்க்கையும் பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பை.